மும்பையில் பரபரப்பு. ஏற்கனவே மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாக்பூரில் கலவரம். இப்போது ஸ்டாண்டப் காமெடியனான குணால் கம்ராவினுடைய ஷோ பாதியில் நிறுத்தப்பட்டிருக்குது. அந்த ஸ்டூடியோவையே அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. பெண்களுக்கான மாதாந்திர உதவித்தொகையை நாற்பத்தி ஆறாயிரம் கோடியிலிருந்து முப்பத்தி ஆறாயிரம் கோடியாக குறைத்திருக்கிறார் ஃபட்னவிஸ். மகாராஷ்டிரா பாஜக ஆட்சியில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. Kunal Kamra famous stand up comedian, பல இடங்களில் வந்து மோடியை விமர்சனம் பண்ணி பல ட்வீட்டுகள்லாம் போட்டு பல இடங்களில் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறாரு. இந்தியா முழுக்க அவர் மீது பல்வேறு வழக்குகள் பாஜக ஆர்எஸ்எஸ் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அவருடைய ஸ்டாண்டப் காமெடி ஷோவில் வந்து பாதியிலே நிறுத்தப்பட்டிருக்குது. சிவசேனா, அதாவது eknath shinde தலைமையிலான சிவசேனா தொண்டர்கள் வந்து அந்த ஸ்டூடியோவுக்கே வந்து அந்த ஸ்டூடியோ அந்த நடந்துகிட்டு இருந்த ப்ரோக்ராமை பாதியிலே நிறுத்தி அந்த ஸ்டூடியோவை அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் அப்படி பரபரப்பாக மாறி இருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் இல்லை, ஹோல் சமூக வலைதளங்கள் முழுக்க இது வந்து இப்போ பரபரப்பாக மாறி இருக்கிறது. ஏன், எதுக்கு அப்படிங்கிறது தான் இதில் ஒரு முக்கியமான விஷயம். kunal kamra பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் ஒரு சட்டாயர், பொலிட்டிக்கல் சட்டாயர் காமெடி பண்ணக்கூடிய ஆள், பல இந்த பரோடி சாங்கெல்லாம் ரெடி பண்ணி பாடக்கூடிய ஆள். அதில் முழுக்க முழுக்க இந்த வலதுசாரி சித்தாந்தம், பாஜக, ஆர்எஸ்எஸ், மோடி இவர்களை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி தான் அவருடைய முழுக்க காமெடிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பல இடங்களில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் அவருடைய ஷோவுக்கு அனுமதியே கொடுக்காமலாம் போலீஸ் வந்து தடு தடுத்துருந்துருக்காங்க. ஸோ இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு ஸ்டூடியோ, காமெடி கிளப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டூடியோவில் நியாய பாரத் அப்படிங்கிற தலைப்பில் வந்து kunal kamra வந்து ஒரு ஷோ நடத்தியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி மினிட்ஸ் வரைக்கும் அந்த ஷோ இருக்குது. அதில் வந்து சில வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கிறாரு. அந்த வார்த்தையை அந்த வீடியோவை வந்து ஒளிபரப்பப்பட்டிருக்குது. அந்த ஒளிபரப்பின் போது தான் சிவசேனா கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து அதை அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டனாஷா அப்படிங்கிற ஷோ, அது வந்து டிக்டேட்டர், தி டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது வந்து மறைமுகமாக மோடியை குறிப்பிடக்கூடியது தான். ஆனால் கும kunal kamra வந்து எந்த ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா யாருடைய பெயரையுமே உச்சரிக்கலை, இல்லை நேரடியாக அவர்கள் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்தலை. பட் குணால் கம்ரானா யார், அவர் எப்படி பேசினா யார் அதை மீன் பண்ணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே அவரை அவருடைய காமெடிகளை ரசிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து முழுக்க அது தெரியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல இவர் வந்து அந்த டனாஷா அப்படிங்கிற ஷோவில் வந்து கட்டார் கட்டார் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கட்டார் அப்படிங்கிற வார்த்தை மகாராஷ்டிரா அரசியலில் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளால் eknath shinde அவர்கள் வந்து முதல்வராக இருந்தப்ப அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பட்டப்பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. அதை ட்ரைட்டர் அப்படின்னே சொல்லலாம், துரோகி அப்படின்னு சொல்லலாம். எதற்காக அந்த பெயர் அவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சிவசேனா கட்சியை உடைச்சிட்டு எம்எல்ஏக்களோட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் சேர்ந்து அவர் முதல்வராக மாறினார். உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியை பிரிச்சுட்டு வந்ததுனால அவருக்கு கட்டார் அப்படின்னு கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த இந்த பெரிய அளவுக்கு வேற எந்த வார்த்தைகளும் பயன்படுத்தாத நிலையில இந்த வார்த்தையை பயன்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர், அதாவது எங்கேயுமே eknath shinde அப்படிங்கிற பெயரையும் பயன்படுத்தலை, தேவேந்திர ஃபட்னவிஸ் என்ற பெயரையும் பயன்படுத்தலை, மோடி அப்படிங்கிற பெயரையும் பயன்படுத்தவில்லை. ஆனால் இப்படி இந்த கட்டார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து போய் ஸ்டுடியோவை அடித்து நொறுக்கி சேரு சேர் எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த இரண்டு வாரங்களாக பார்த்தீங்கன்னா நாக்பூர் பகுதியில் அவுரங்கசீப்போடைய இது இருக்குது, கல்லறை இருக்குது, அதை காலி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கலவரம் வெடிச்சது. இந்த சாவா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தை ஒட்டி ஒரு பெரிய கான்ட்ரவர்சியை பில்ட் ஆனது அப்படிங்கிற பார்க்குறோம். அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா மராத்தியா கன்னடாவா, மராத்தியா ஹிந்தியா அப்படிங்கிற ஒரு சண்டையும் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தொடர்ந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் கான்ட்ரவர்சி பில்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. பின்னணியில் இது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி வேணும்னே ஒரு மெய் முக்கியமான விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு காங்கிரஸ் தரப்புலையும் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜெட்டில் இவங்க தேர்தலுக்கு முன்பதாகவே வாக்குறுதியாக கொடுத்த அந்த பெண்களுக்கு மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிறத வந்து இவர்கள் வந்து இந்த பட்ஜெட் இந்த இந்த வருஷத்துக்கான பட்ஜெட் இப்போ தாக்கல் பண்ணாங்க. அதில் அந்த லடிக்கி பான் அப்படிங்கிற அந்த திட்டத்தினுடைய பெயருக்கு அந்த திட்டம் இப்போ தமிழ்நாட்டில் பெண்கள் உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த திட்டத்துக்கு வந்து எப்பயுமே நாற்பத்தி ஆறாயிரம் கோடி இருக்கும். அந்த நாற்பத்தி ஆறாயிரம் கோடியிலிருந்து இப்போ முப்பத்தி ஆறாயிரம் கோடியாக குறைச்சிருக்கிறாங்க. இதில் பல பெண்களுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய உரிமையை வந்து நிராகரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கான்ட்ரவர்சி அங்கே பில்ட் ஆகுது. ஸோ இந்த விஷயத்தை எதிர்கட்சிகள் அங்கே பெருசாக்க தொடங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு விஷயங்களில் வந்து நிதி விஷயங்களில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு கிரைசிஸ்குள்ளே போகுது. தேவேந்திர ஃபட்னவிஸ்னால ஒரு கவர்மெண்ட்டே ரன் பண்ண முடியல அப்படிங்கிற லெவலுக்கு போகுது. ஏன்னா ஒரு மாதத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா இதே eknath shinde வந்து ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட் பத்திரிகையாளர்கள் மத்தியில் கொடுத்தாரு. என்னை யார் நினச்சிட்டு இருக்கீங்க, என்னை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, அவ்வளோ பெரிய கட்சியவே உடச்சிட்டு வந்து நான் பிரிச்சுட்டு ஆட்சியை கவிழ்த்தவன், என்னை சாதாரணமாக எடுத்துக்க வேணான்னு மறைமுகமாக தேவேந்திர ஃபட்னவிஸ்க்கு வந்து ஒரு எச்சரிக்கையே கொடுத்தாரு நம்ம eknath shinde. ஸோ இப்படி தொடர்ந்து அந்த மாநிலத்தில் அரசியல் உட்கட்சி பூசல்களும் போயிட்டு இருக்கு, கூட்டணி கட்சிக்குள்ளேயும் பூசல்கள் போய்கிட்டு இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த மாநில அளவில் மாநிலத்தை ரன் பண்ணக்கூடிய விஷயங்கள்லையும் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் இப்படி மக்களுடைய அட்டென்ஷனை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஈடுபடுறாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தரப்புலையும் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஸோ இப்போ மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாஜகவும் அந்த என்டிஏ கூட்டணின்னு இருக்கக்கூடிய ச eknath shinde தலைமையிலான சிவசேனா, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ், இந்த கட்சிகள் வந்து வெற்றி பெற்ற ஆட்சியை பிடிச்சதே வந்து தில்லுமுள்ளு பண்ணி தான் வெற்றி பெற்ற ஆட்சியை பிடிச்சாங்க.
எலெக்ஷன் கமிஷனுடைய உதவியோட, தேர்தல் ஆணைய இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தினுடைய உதவியோட தான் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது. பல வழக்குகளும் தொடரப்பட்டிருக்குது. அது சம்பந்தமாக தான் சில விஷயங்கள் இப்போ கேஸ் வந்து ப்ரொசீடிங்க்கு வர ஆரம்பிச்சது. ஸோ இது எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இப்படி இவர்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து சில டேட்டாக்களோடு கேள்வி எழுப்பியிருந்தார். பல வாக்காளர்களுடைய தரவுகள் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் சேர்க்கப்பட்டிருக்குது, மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய தரவுகள் நீக்கப்பட்டிருக்கு, இது எங்கிருந்து வந்தது, யார் இதற்கு அனுமதி கொடுத்தா, வாக்காளர்களுடைய எண்ணிக்கையும் வாக்கு பதிவானதனுடைய எண்ணிக்கைகளும் மேட்சே ஆகலை, அதனுடைய டேட்டாவை எலெக்ஷன் கமிஷன் கேட்டால் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்களே குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. இப்போ காங்கிரஸ் கட்சி தரப்பையும் ஈகிள் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி அமைச்சு இந்த எலெக்ஷன் விஷயங்கள்ல நடக்கக்கூடிய குளறுபடிகள், மோசடிகள், அதில் பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், தரவுகள் எல்லாத்தையும் சேகரித்து அந்த எட்டு மெம்பர் கொண்ட கமிட்டி வந்து அது அது அதுக்குன்னே ஒர்க் அவுட் பண்ணி டைரெக்டாக ராகுல் காந்திக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி பல விஷயம் பல கோணங்களில் வந்து அந்த பாஜக அரசுக்கு வந்து நெருக்கடிகள் கொடுக்கப்படக்கூடிய இந்த நேரத்தில் விலைவாசி உயர்வு, மற்ற இன்ஃப்ளேஷன் விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த அவுரங்கசீப் விஷயமாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அந்த குணால் கம்ரா விஷயமாக இருக்கட்டும், இன்னும் பல்வேறு விஷயங்களையும் அவங்க மத கலவரத்தை, சாதி கலவரத்தை, மொழி வச்சு சில கலவரங்களை தூண்டுறதுக்கும் அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஸோ இந்த குணால் கம்ரா விவகாரத்தில் ஆதி ஆதித்யா தாக்கரே, உத்தவ் தாக்கரே அவருடைய பையன், அவர் வந்து ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்கிறாரு. குற்றம் உள்ளவருடைய நெஞ்சு தான் குறுகுறுக்கும். அவங்க வந்து காமனாக எந்த பேரையும் சொல்லாமல் குணால் கம்ரா வந்து கட்டார், ட்ரைட்டர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏன்டா வலிக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் நக்கலாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. உத்தவ் தாக்கரே ஆப்வியஸாக குணால் கம்ரா அவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் அமைப்பு சார் ஆர்எஸ்எஸ் அமைப்பு சார்ந்த எத்தனையோ பேர் சிவாஜி மகாராஜா வந்து இழிவாக பேசினாங்க, அப்பெல்லாம் வராத கோபம் இப்போ மட்டும் உங்களுக்கு வருதா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ மக்களுக்கு தெரியும், மக்களுடைய ஆதரவு குணால் கம்ராவுக்கு இருக்குது, அதனால் குணால் கம்ரா பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா eknath shinde தரப்பை சார்ந்த ஒரு எம்பி ஓப்பனாகவே த்ரெட்டன் பண்ணியிருக்கிறார் குணால் கம்ரா, உயிரோடே மகாராஷ்டிராக்குள்ளே இருக்க முடியாது, நான் உங்களை நாடு கடத்திடுவேன் அப்படின்னு. நரேஷ் அப்படிங்கிற ஒரு எம்பி, நரேஷ் அம் மேக்ஷே அப்படிங்கிற ஒரு எம்பி வந்து ஓப்பன் த்ரெட்டு த்ரெட்டு பண்ணியிருக்கிறாரு குணால் கம்ராவுக்கு, கொலை செஞ்சிருவேன் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் சொல்லியிருக்கிறாப்புல. ஸோ இது சாதாரண காமன் பீப்புள், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த விஷயத்தை ரசிக்கலை, இது வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. அது ஒரு சாதாரண காமெடி, ஒரு ஆர்ட்டு, அந்த ஆர்ட்டை கூட நீங்கள் பொறுத்துக்க மாட்டீங்களா அப்படிங்கிற லெவலுக்கு இந்த ஏ பொலிட்டிக்கல் அந்த சென்டர்னு சொல்லிக்கக்கூடிய மக்கள், இந்த பக்கம் இல்லாத அந்த பக்கம் இல்லாத மக்கள் வந்து இப்போ பிஜேபிக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஏற்கனவே இந்த eknath shinde அவர்கள் மேலே பயங்கரமான ஊழல் விஷயத்திலையும் ஊழல் புகார்களும் இருந்துச்சு. மக்கள் மத்தியில் ஒரு ஒரு அதிருப்தியும் கோபமும் இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களையும் அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இவர்கள் வந்து இந்த மாதிரியான சர்ச்சைகளை வந்து கிளப்புறாங்க, நியூஸை வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இதில் வந்து உறுதியாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய நூற்றாண்டு விழா நாக்பூரில் தான் கொண்டாடுவாங்க. ஸோ அது வரைக்கும் இவர்கள் இதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம்னாலும் போவாங்க அப்படிங்கிறதும் பார்க்கப்படுது. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.